சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 11ஆம் நாள் 27/12/2023 புதன்கிழமை. ஸ்ரீ ஆண்டாள் தாயார் அருளிய திருப்பாவை பாடல் 11.
கற்று கறவை கணங்கள் பல கறந்து, கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றாத்திரலழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத, குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கோடியே, குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கோடியே, புற்றரவல் குல் புனமயிலே போதராய், புற்றரவல் குல் புனமயிலே போதராய், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, எற்று குரங்கும் பொருளேலோரெம்பாவாய், எற்று குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். கற்று கறவை.
ஓம் நமோ நாராயணாய நம. இன்று மார்கழி மாதத்தின் 11ஆம் நாள். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை பாடல் 11 தற்பொழுது காண்போம். கற்றுக்கறவை கணங்கள் பலகறந்து பெற்றார் திரவழியச் சென்று பெருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, குற்றரவு அல்குல் புனமையிலே போதராய், குற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள், முதல் 10 பாடலிலே பான்மை நோன்பு நோற்பதன் நோக்கம், அதனுடைய பெருமைகள், கண்ணனுடைய சிற்சில விளையாட்டுகளை கூறி தூங்கிக் கொண்டிருக்கும் தனது தோழியை எழுப்புகின்ற அந்த பெண்ணானவள் தற்பொழுதும் தோழி எழுந்திராத காரணத்தால் சற்றே கோபம் கொண்டு சொல்வதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மை உடையவனும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவத் துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குலை உடைய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்திலுள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? இதுதான் இந்த பாடலுடைய பொருள். நேரமோ ஓடிக்கொண்டிருக்கிறது, கோழியோ எழுந்து வந்த பாடில்லை. நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்? அவளை விட்டுவிட்டு நீராடச் சென்றிருப்போம்.
ஆனால் இது பக்தி நெறிக்கு அழகில்லையே.
பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பேச வேண்டும். அப்போதுதான் அவனருள் கிடைக்கும். இதனால்தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது. ஸ்ரீ ஆண்டாள் இதைத்தான் இந்த பாடலிலே வலியுறுத்துகிறார். ஓம் நமோ நாராயணாய.